Hi friends, welcome to my channel.
Hi friends, இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்வீட் தான் பண்ண போகிறேன். watermelon எடுத்திருக்கேன். இப்போ அந்த watermelon வச்சுட்டு halva தான் பண்ண போகிறேன். இந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு ஜூஸ் போட்டுட்டு இந்த நடுவில் உள்ள பார்ட்டு மட்டும் எடுத்துகிட்டு மேலே உள்ள தோலெல்லாம் சீவி இந்த சென்டரில் உள்ள பார்ட்டு மட்டும் எடுத்துகிட்டு அதில் வச்சு halva பண்ண போகிறேன். இந்த பழத்தை சாப்பிட்டுட்டு வேஸ்ட் பண்ணிடுவோம் எப்பயுமே. இப்போ அதை வச்சு halva பண்ண போகிறேன். இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு இன்னும் என்னென்னலாம் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக பால், குங்குமப்பூ எடுத்திருக்கேன் கலருக்காக வேண்டி, நேச்சுரல் கலர் கொடுக்கறதுக்காக வேண்டி. ஃபுட் கலர் எதுவுமே போடாமல் போட்டோன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஏலக்காய் பொடி, நெய், இந்த வாட்டர் மிலனோட சீடு, இது வெள்ளரி விதை மாதிரியே இருக்கும் அதுவும். இப்போ இவ்வளோதான் எடுத்திருக்கேன். இதை வச்சுட்டு ஒரு வித்தியாசமான watermelon halva எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த பழமெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த தோலை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ பழமெல்லாம் ஜூஸ் போட்டுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பழம் தேவையில்லை இதுக்கு. watermelon pulao மாதிரி ஒன்று போட்டோம் பாருங்கள், செமையாக இருந்தது. டேஸ்ட் வித்தியாசமாகவும் இருந்துச்சு. நல்லா அந்த வெயில் நாளைக்கு நல்லாவும் இருந்துச்சு பாருங்கள் சாப்பிட்றதுக்கு. நம்ம வெறும் நெய் சோறுன்னு பண்ணுவோம் பாருங்கள், அதுக்கு பதிலாக கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதே போல் இந்த பழத்தை மட்டும் அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். பழம் தனியாக, இது மட்டும் தனியாக அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பின்னாடி பக்கம் இந்த தோலை சீவி எடுத்துடலாம். அப்படியே கத்தி வச்சு எடுத்தாலும் சரி, இது மாதிரி வச்சு எடுத்தாலும் சரி. இப்போ watermelon மேலே உள்ள தோலெல்லாம் சீவி எடுத்தாச்சு. இப்போ இதில் துருவி எடுத்துக்கலாம் அப்படியே. இதே போல் அப்படியே துருவி எடுத்துக்கலாம் அப்படியே எல்லாத்தையும். இப்போ துருவி வச்சுருக்க இந்த watermelon நல்லா அப்படியே புழிஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணியோட போட்டிங்கன்னாக்கா அந்த ரொம்ப நேரம் வதக்கிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். தண்ணியெல்லாம் சுண்டி வெந்து அதுக்கப்புறமா தான் ரெடி ஆகும். அதனால் கொஞ்சம் தண்ணியெல்லாம் இறுக்கி புழிஞ்சிடலாம்.
இப்போ watermelon ஐ துருவிட்டு நல்லா புழிஞ்சு எடுத்தாச்சு, தண்ணி இல்லாமல். இப்போ கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். இப்போ பாலில் குங்குமப்பூ போட்டு ஊற வச்சுக்கலாம். அது வதக்குற நேரத்தில் இது நல்லா ஊறிடும். அப்படியே ஃபுட் கலர் வேணுன்னா ஃபுட் கலர் போட்டுக்குங்க. இப்போ தான் எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்கிறாங்க, ஃபுட் கலர் சேர்க்கக்கூடாதுங்கிறாங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரையும் அந்த watermelon உம் சேர்ந்து நல்லா வெந்து நல்லா குழஞ்சி ஒரு அல்வா ஸ்டேஜுக்கு வரும். அந்த டைமில் ஏலக்காய் பொடி போட்டுட்டு நெய் போட்டு எடுத்துக்கலாம். இப்படியே இந்த கலர்லேயே வைக்கலாம். உங்களுக்கு குங்குமப்பூ போடலைனாக்கா இந்த பச்சை கலரில் இப்படியே இருக்கும், லைட்டாக க்ரீன் கலரில். இப்படியே வேணும்னாலும் விடலாம். பூசணிக்காய் அல்வா பண்ணுவோம் பாருங்கள், வெள்ளை பூசணிக்காய். அதுக்கும் கலர் சேர்க்காம நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக க்ரீன் கலர்லேயே அல்வா செய்யலாம், சூப்பராக இருக்கும் நல்லா. அதுவும் இப்போ வெயில் நாளைக்கு இந்த மாதிரி நீர் காய்களில் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. பழத்தை சாப்பிட்டுட்டு அதோட தோலை அல்வாவை செஞ்சு சாயங்கால நேரத்தில் வச்சு கொடுத்துடலாம் எல்லாத்துக்கும், தூக்கி போடாமல். ஒரே ஒரு துளி உப்பு போட்டுக்கலாம். நல்லா ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஊற வச்சுருக்க குங்குமப்பூவை கரைச்சி அப்படியே ஊற்றிக்கலாம் அதில். இப்போ நல்லா வெந்து மசிஞ்சு வந்துருச்சு. ஃபுட் கலர் வேணும்னா சேர்த்துக்குங்க, வேணான்னா விட்டுருங்க. ஏன்னா இப்போல்லாம் யாருமே ஃபுட் கலர் போடவே பயப்படுறாங்க. இப்போ ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். நல்லா ஸ்லோ பண்ணிடுங்க, ஆனால் தேவையில்லை இனிமேல் கொண்டு. கூட கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். அல்வானாலே கொஞ்சம் தூக்கலாக நெய் இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ஒரு டேஸ்ட்டும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ அந்த வாட்டர் மிலனோட சீட்ஸ் தான் இது, வெள்ளரி விதை மாதிரியே இருக்கும், இதையும் போட்டுக்கலாம். முந்திரி பருப்புக்கு பதிலாக நான் போடுறேன், நீங்கள் முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. தர்பூசணி அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஒரு ஹெல்த்தியான அல்வா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வாட்டர் மிலனோட அந்த தோலை வச்சு சூப்பராக பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட நம்ம அந்த வெள்ளை பூசணியில் அல்வா பண்ணுவோம், கேரட்டில் அல்வா பண்ணுவோம் பாருங்கள், அதே மாதிரி தான் இதுவும். மேல் தோலை மட்டும் லைட்டாக சீவிட்டு தண்ணியை மட்டும் புழிஞ்சிட்டு சர்க்கரையை போட்டு கிண்டுறது, நெய்யை ஊற்றுனோம்னாக்கா அல்வா ரெடி. போதும். இப்போ எடுத்து ஒரு பவுலில் மாற்றிடலாம். அப்படியே எப்படி வந்துருக்கு பாருங்க, செமையாக இருக்குது பாருங்க. இப்போ வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டாக தூக்கி போடுற பூசணிக்காயோட தோலை வச்சு செமையாக ஒரு அல்வா செஞ்சாச்சு பாருங்கள். அதுவும் வாட்டர் மிலனோட அந்த சீட்ஸும் போட்டிருக்கேன். சூப்பராக நர நரன்னு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே டைமில் எந்த பொருளுங்களுமே நம்ம கலக்கலை, ஃபுட் கலருங்க கலக்கலை எதுவுமே செய்யாமல் சுத்தமாக செஞ்சுருக்கோம் பாருங்கள். நல்லா வந்திருக்குது. டேஸ்ட் பார்க்கலாம். அருமையாக இருக்குது. ஹெல்த்தியான அல்வா ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் வித்தியாசமாக. இப்போது ஈவினிங் டைமில் நல்லா டீயும் போட்டாச்சு, அல்வாவும் ரெடி ஆயிடுச்சு. watermelon அல்வாவும் கொஞ்சம் வச்சுக்கலாம். நேற்று செஞ்ச உருளைக்கிழங்கு மிக்சர். இப்போ ஈவினிங் டீ டைமுக்கு வீட்டிலே எல்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக கடைக்கு போகாமல் watermelon வச்சுட்டு அல்வாவும் ரெடி ஆயிடுச்சு. அதே டைமில் நேற்று செஞ்ச மிக்சரும் ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஸ்வீட்டும் ஒரு காரமும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி மே தின ஸ்பெஷல் ஈவினிங் வந்து watermelon halva, நேற்று செஞ்ச உருளைக்கிழங்கு மிக்சரு, டீ போட்டாச்சு.